கேட்டதை கொடுக்கும் முருகன் வழிபாடு. இந்த வழிபாட்டை முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த கார்த்திகை மாதத்தில் முருகப்பெருமானுக்குரிய செவ்வாய்க்கிழமை தொடங்குவது என்பது மிகவும் சிறப்புக்குரியது. இதற்கு 11 ரூபாய் மட்டும் இருந்தால் போதும். செவ்வாய் பகவானுக்குரிய தெய்வமாக முருகப்பெருமான் திகழ்வதால் செவ்வாய் பகவானுக்குரிய நிறமான சிவப்பு நிற துணி வேண்டும். செவ்வாய்க்கிழமை காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளே அல்லது 1 மணியிலிருந்து 2 மணிக்குள் வரக்கூடிய செவ்வாய் ஹோரையில் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக அகல் விளக்கில் நெய்யூற்றி சிவப்பு நிற திரி போட்டு தீபமேற்றி வைத்து கொள்ளுங்கள். பிறகு சிவப்பு நிற துணியில் அந்த 11 ரூபாயை முடிந்து வைத்து கையிலேயே வைத்து கொள்ளுங்கள். பிறகு ஓம் நமோ குமாராய நமக என்னும் மந்திரத்தை குறைந்தபட்சம் 9 முறையிலிருந்து அதிகபட்சம் தங்களால் இயன்றவரை கூற வேண்டும். உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதலை முருகப்பெருமானிடம் முன்வைத்து வழிபாடு செய்துவிட்டு அந்த 11 ரூபாய் முடிச்சை முருகப்பெருமானின் பாதத்தில் வைத்து விடுங்கள். இப்படி தினமும் முருகப்பெருமானிடம் இருக்கக்கூடிய இந்த முடிச்சை கையில் வைத்து கொண்டு ஓம் நமோ குமாராய நமக என்னும் மந்திரத்தை கூறி வேண்டுதலை முன்வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் முருகப்பெருமானின் அருள் என்பது பரிபூர்ணமாக கிடைக்கும். இதன் மூலம் நாம் வேண்டிய வரம் நமக்கு கிடைக்கும். வேண்டுதல் நிறைவேறிய பிறகு இந்த 11 ரூபாயை திருச்செந்தூர் முருகன் கோவில் உண்டியலில் சேர்த்துவிட வேண்டும். துணியை கால்படாத இடத்தில் போட்டுவிட வேண்டும். ஒருவேளை திருச்செந்தூர் முருகன் கோவில் செல்ல இயலாத சூழ்நிலையில் இருப்பவர்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்தில் இதை சேர்க்கலாம். முடிந்த அளவிற்கு திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு. ஆன்மீக தகவல்கள். லட்சுமிக்கு உகந்தது நெய் தீபம். நெய் தீபம் ஏற்றி வீட்டில் வழிபட்டால் லட்சுமி நம் இல்லம் தேடி விரைவில் வருவார்கள். குலதெய்வம் நம் வீட்டுக்குள் வர சுத்தமான நெய் மற்றும் விளக்கெண்ணெயில் கலந்து தீபமேற்றி வழிபட வேண்டும். குடும்பத்தில் தாங்க முடியாத கஷ்டங்கள் ஏற்படும் போது உடனடியாக அருகிலுள்ள ஆலயங்களில் நெய் தீபம் ஏற்றி வைப்பது அந்த வினாடியே கஷ்டங்கள் குறைவதற்கு வாய்ப்புள்ளது. வெள்ளிக்கிழமை நவகிரக சுக்கிரனுக்கு அகல் விளக்கில் கற்கண்டு போட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபட கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் நீங்கும். நெய்யூற்றி தீபம் ஏற்றினால் சகலவித சந்தோஷம் இல்லத்தில் நிலைத்திருக்கும். கிரக தோஷங்கள் விலகி சுகம் பெறலாம். வருமானம் அதிகரிக்கும்.
பூஜையில் கடைபிடிக்க வேண்டியவை: தெய்வங்களுக்கு நிவேதனம் செய்யும் போது வெற்றிலை மற்றும் பாக்குகளை இரட்டைப்படை எண்ணிக்கையில் வைக்க வேண்டும். பூஜைக்கு உபயோகிக்கும் பாக்கு, வெற்றிலை, அனைத்து வகை பழங்கள், பூக்கள் போன்றவற்றை பூமியில் நேரடியாக வைக்கக்கூடாது. வாழை இலை அல்லது தட்டு போன்ற பொருட்களின் மீது வைக்க வேண்டும். வாடிய காய்ந்த மலர்களை சுவாமி படங்களில் விட்டு வைக்கக்கூடாது. சுவாமி படங்களில் இருக்கும் மலர்களை குப்பையில் போடக்கூடாது. செடிகளிலோ அல்லது ஓடும் நீரிலோ போட வேண்டும்.